புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் மார்க்ஸையும் உள்வாங்கி நல்ல தத்துவங்களை சொல்லி அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களே வாருங்கள், எங்கள் நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று அன்பாக அழைத்தால் கெப்பாசிட்டி என்ன, அவருக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குது, அவரால் எத்தனை லட்சம் மக்களை திரட்ட முடியும், அந்த அந்த ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டுகளாக மாறுமா? இப்போ எங்கள் கட்சியுடைய ரசிகர்கள், கட்சியில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் கூட சில பேர் அவர் ரசிகராக கூட இருக்கலாம்ல, அவர் படத்தை ரசிக்கலாம்ல. இப்போ இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டுருவான்னு எப்படி சொல்ல முடியும்? நான் உண்மையிலே மக்களுக்காக நான் எதுக்கும் தயாராக இருக்கிறேன், சிறைச்சாலை கூட தயாராக இருக்கிறேன், நான் களத்துக்கு போவேன், மக்கள்கிட்ட நிற்பேன், போராடுவேன், சினிமாவில் நடித்தது இன்னொரு விஜய், இதுதான் உண்மையான விஜய் அப்படின்னு வந்தால் அதை யாரும் தடுக்கவும் முடியாது. ஆனால் இப்பயே வந்து நீங்கள் வந்து ஒரு பில்டப் பண்ணக்கூடாது ஒரு நடிகரை, அது தப்பு. உதயநிதி வந்து எப்படின்னா, நீங்கள் சினிமாக்காரரை பார்க்கவே முடியாது. அவருக்கு வந்து ஒரு கட்சியுடைய ஒரு பின்புலம் இருக்குங்க, அந்த கட்சியுடைய பின்புலத்துல தான் வர்றாரு. அவர் ஒன்றும் பெரிய சிறந்த நடிகர்லாம் இல்லை.
மாமன்னன் எல்லாம் சும்மையா நடிச்சிருக்காருன்றாங்க.
அது மாமன்னன் வந்து மாரி செல்வராஜுடைய படம், அது உதயநிதியுடைய படங்கள், அது அவருக்கே தெரியும். பிஎஸ்பியுடைய கொடி யானை அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அது மீது வந்து துங்கா மூஞ்சி மரமா மலரா இல்லை வந்து வாகை மலரா அந்த பெண்மகள் கேட்கிறாங்க. கரெக்டு தானே? கொடி வந்து உண்மையிலே வெள்ளாளருடைய கொடி நம்ம பார்த்துருக்குறோம். அந்த கொடி இந்த கொடியும் ஒரே கொடி தான், அது உண்மைதானே? அப்போ இந்த விமர்சனங்கள்லாம் மக்கள்கிட்ட இருந்து வரும். நீங்கள் சினிமாவாக நடிக்கும் பொழுது வருகின்ற விமர்சனம் வேற, இது மக்களுக்காக நீங்கள் வர்றீங்க. அப்போ விமர்சனங்கள், விமர்சனம் மட்டுமல்ல அவதூறுகளை கூட வரும்.
விஜய் அவர்கள் மாநாடு நடத்த போறாரு, விஜயோடைய மாநாட்டுல திருமா கலந்துக்க போறாரு அப்படின்ற தகவல் இருக்கு.
அது எங்கே வருது? என்ன திடீர்னு நீங்கள் எங்களுக்கு தெரியாதுன்னா அடிச்சு விடுறீங்களேங்க? உண்மையா அதெல்லாம்?
தகவல் இருக்கே அப்படின்னு அந்த தகவல் உலாவிக்கிட்டு இருக்கு, உண்மைதானா?
அப்படிலாம் இல்லைங்க, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. அது அவங்க கட்சியோடைய மாநாடுங்க. அவங்க ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது அது முதல்ல வந்து இன்னும் இடம் வந்து டேட்டை சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இடம் கன்ஃபார்மாக என்னன்னு தெரியல. அவங்களுக்கு பல சிக்கல்கள் கூட வரலாம், அது நமக்கு என்னன்னு தெரியலை. அது என்ன சிக்கல்னு நமக்கும் புரியலை. ஆனால் அந்த மாநாட்டில் வந்து எங்கள் தலைவர் கலந்து கொள்வார் அப்படின்றத நீங்கள் ஒரு பொத்தாம் பொதுவாக அடிச்சு விடக்கூடாது.
அப்படி ஒரு தகவல் இருக்கே, அந்த தகவல் உண்மையான்னு கேட்டேன்.
தகவல் 1000 தகவல் வரலாமுங்க, அதுக்காக என்ன பண்ண முடியும்? அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி வந்து கலந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை அப்படின்றது எனக்கு தெரிகிறது. ஆனால் நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா அதை நம்ம பதில் சொல்ல முடியாது.
பல தலைவர்களுக்கு வந்து அழைப்பு விடுக்க போறதாகவும் பல மாநில முதலமைச்சர்களுக்கு அழைப்பு விடுக்க போறதாகவும் தகவல் ஒன்று இருக்கு.
ம்
அந்த வகையில இங்க seeman அவர்களுக்கு, thirumavalavan அவர்களுக்கு, இந்த மாதிரியான முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விட போவதாகவும் சொல்லப்படுது.
ம் ம்
அதனாலதான் கேட்டேன்.
அப்படிங்களா? என்னன்னு தெரியல. முதல்ல அவங்க கொள்கைகளை உருவாக்க சொல்லுங்கள். இது வரைக்கும் கொடியை உருவாக்கிட்டு அதே ஒரு குழப்பத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து அவங்க கொள்கைகளை சொல்லலை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அந்த காலத்தில் சொன்னார், கொள்கைன்னா எனக்கு தலை சுற்றுதுன்றாரு. இவருக்கு என்ன சுற்றுதுன்னு தெரியலை. ஆனால் கொள்கைகளை உருவாக்கிட்டு பேசிட்டு முறையாக அழைப்பு விட்டால் எங்கள் தலைவர் வந்து அவர் பள்ளி இது பண்ணுவார். அப்போ நம்ம கருத்தை நம்ம சொல்கிறோம்.
ஒரு யாரு கண்டா அவர் நல்ல ஒரு கொள்கைகளை சொல்லி, அவர் ஜனநாயக கோட்பாடுகளை சொல்லி, புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் மார்க்ஸையும் உள்வாங்கி நல்ல தத்துவங்களை சொல்லி, அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களே வாருங்கள், எங்கள் நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று அன்பாக அழைத்தால், ஒருவேளை அந்த அன்பையும் கொள்கையும் கோட்பாடுகளையும் உள்வாங்கி எங்கள் தலைவர் சென்றாலும் செல்லலாம்.
கூட்டணிக்கு.
நல்லா கேள்வி கேட்குறீங்கப்பா. உங்கள்கிட்ட பார்த்தாங்க நான் பேசுனேன், இது வேற அப்புறம் கட் பண்ணி வாட்டு போட்டு விட்டுருவீங்க. அப்படி இல்லைங்க, நீங்கள் சொன்னதுக்காக நான் பதில் சொல்கிறேன். அந்த மாநாடுன்னு சொன்னீங்க, அந்த மாநாட்டுக்கு செல்லலாம். கூட்டணிக்கு வந்து நிறைய பேருக்கு நான் ஒரு கருத்தை பதிவு பண்ணிடுறேனே, நிறைய பேர் குழப்பத்தில் இருக்காங்க. அந்த அவர் வந்து தம்பி தான், ஒரு நல்ல ஒரு நடிகர், நல்ல டான்ஸ் போடுவார். சினிமாவில் டான்ஸ் போடுறது வேற, அரசியலில் வந்து விளையாடுவது என்பது வேற. அரசியல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அதிலே அதுக்கு அவர் வந்து பெரிய அந்த கொடியிலே வந்து போர்க்களத்தை தான் காட்டுறாரு. பார்த்தீங்களா பார்க்கலையா?
புரியுது. பார்த்து பார்த்து பார்த்து.
இப்போ மாவோ சொன்னதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதாவது யுத்தம் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல், அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத யுத்தம். சும்மா டீ கடையில் போய் டீ குடிக்கிற மாதிரி இல்லை, இல்லை உங்கள் படத்தில் வந்து நீங்கள் வந்து டான்ஸ் போடுற ஸ்டெப்பு போடுற மாதிரி இல்லை, இல்லை ஹீரோயினோட டூயட் பாடுற மாதிரி இல்லை. இது அரசியல் என்பது மக்களின் வழிகளை நேரடியாக உணர்ந்து களத்துக்கு போய் அவங்க இன்ப துன்பங்களெல்லாம் வந்து நம்ம உணர்ந்து, அதாவது உணர்ச்சியோடு உணர்ந்து அதை மக்களுக்காக அவங்களுக்கான பாதுகாப்பையும் அவங்களுக்கான ஒரு முறைப்படுத்துவது நெறிப்படுத்துவது ஒரு தலைவனுடைய செயல். அப்போ அந்த செயல்பாடுகள் எல்லாம் சினிமா நடிகர்களால் செய்ய முடியுமான்றதை நம்ம வெறுப்பு விருப்பெல்லாம் பேசணும். நம்ம வந்து விஜய்க்காக நம்ம பேசலை. சினிமாவில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நல்லா சூப்பராக அது என்ன போட்ட கேபின் தானே அங்கே இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு படத்தை சொல்லும்போது வருவாங்க. சொந்த டைலாக்கை பேச முடியாது, டைலாக் வந்து எழுதி கொடுத்துருவாங்க. எல்லாமே ஒரு நடிப்பு தானே. அப்போ அந்த நடிப்பின் மூலமாக பேரெடுத்து பேரெடுத்து வந்து இன்றைக்கி நல்ல ஒரு உற்சவமான ஒரு நடிகராக இருக்கிறார். நல்ல ஒரு பணமும் எதிர் கிடைத்து கொண்டு ஒரு செப்டம்பரில் கூட அவர் படம் வரப்போகுது. இது வேற. ஆனால் அரசியல் அப்படி அல்ல. நீ அரசியலோட வரலாறு நீ எடுத்து பாருங்களேன், அதெல்லாம் அவர் கொஞ்சம் உணரணும். நீ உடனே டக்குன்னு எங்களை போய் கேட்குறீங்க, நீ கூட்டணிக்கு போயிடுவீங்களா அப்படின்னு கேட்குறீங்களே, இன்னும் இதுவே ஒரு முறைப்படுத்தப்படலையே.
ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொன்னதுல இருந்தே மாற்று கட்சியா இருப்பாரா, தமிழ் தேசியத்தை பேச போறாரா, திராவிடம் தொடாம வேற கட்சியா இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துட்டே இருக்கு.
ம் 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 ம்
அந்த வகையில பார்க்கும்போது திருமா seeman, திருமா seeman இவங்க ரெண்டு பேருடைய பெயர்கள் தான் ரொம்ப அடிபடுது கூட்டணி அப்படின்னு வரும்போது.
இல்லை, அது எதுக்கு வந்துச்சுன்னு சொல்கிறேன் பாருங்க நெறியாளர் அவர்களே.
அதனாலதான்
அவர் வந்து எங்கள் தலைவர் வந்து கட்சி அங்கீகாரம் நடந்துச்சுல, அப்போ எங்களை வாழ்த்து தெரிவித்தார். எங்கள் தலைவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். எங்கள் தலைவரும் அவருடைய ஒரு பிறந்த நாள் வந்துச்சுல, அதுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதே போல் அண்ணன் seeman கட்சிக்கு அங்கீகாரம் நடந்துச்சு, அதுக்கும் வாழ்த்து தெரிவித்தாங்க. இவ்வளவுதான் அங்கே இருக்கிற வந்து ஒரு நட்பு. இந்த நட்பை வந்து நீங்கள் வந்து அரசியல் கூட்டணியாக அமையுமா அப்படின்றது வந்து அவ்வளோ ஒரு சரியான ஒரு கேள்வியாக இருக்காது. சில பேருக்கு தோணலாம், இங்கே பாரு என்ன வந்து அவருடைய கெப்பாசிட்டி என்ன, அவருக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குது, அவர்னால எத்தனை லட்சம் மக்களை திரட்ட முடியும், அந்த அந்த ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டுகளாக மாறுமா? இப்போ எடுத்துக்க பாட்டுங்களேன், இப்போ எங்கள் கட்சியோட ரசிகர்கள், கட்சியில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் கூட சில பேர் அவர் ரசிகராக கூட இருக்கலாம்ல, அவர் படத்தை ரசிக்கலாம்ல. இப்போ இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டுருவான்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன் திமுக காரங்க கூட இருக்கலாம்ல, அதிமுக காரங்க கூட இருக்கலாம். அது வந்து ரசிகர் சூப்பர், நல்லா டான்ஸ் ஆடுற, நல்ல கதைன்னு பார்க்கலாம். தவிர அது எப்படி ஓட்டாக மாறும்? நீ அதை கொஞ்சம் யோசிக்கணும். அதனால் வந்து அவருக்கு வந்து எல்லா அறிவுரையும் வழங்கியிருப்பார்கள். இருந்தாலும் கூட அதெல்லாம் உணர்ந்து அவர் செயல்படுவதே நல்லது. இதை விட நான் உண்மையிலே மக்களுக்காக நான் எதுக்கும் தயாராக இருக்கிறேன், சிறைச்சாலை கூட தயாராக இருக்கிறேன், நான் களத்துக்கு போவேன், மக்கள்கிட்ட நிற்பேன், போராடுவேன், சினிமாவில் நடித்தது இன்னொரு விஜய், இதுதான் உண்மையான விஜய் அப்படின்னு வந்தால் அதை யாரும் தடுக்கவும் முடியாது. நான் அதுக்காக நான் இப்படி பேசுனேன் அப்படின்னு சொல்கிறேன்னா அது மனிதனுடைய அடுத்து நீங்கள் என்ன செய்யப்படுன்னு இப்போ உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ நீங்களே கூட ஒரு கட்சியில் சேரலாம், நீங்களே ஒரு தலைவி ஆகலாம், நீங்களே போட்டி போடலாம், நீங்களே எம்எல்ஏ ஆகலாம், ஏன் நீங்கள் கூட முதல்வர் ஆகலாம். அது எல்லா மனிதனுடைய அந்த உள் உணர்வுகள் அவன் அதற்காக செயல்படுகின்ற செயல்பாடுகளை பொறுத்து அமையும், அந்த எண்ணத்தை பொறுத்து அமையும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் கூட அவருக்கு இருக்கலாம், அதுக்காக எல்லாத்தையும் துறந்து கூட வரலாம். ஆனால் இப்பயே வந்து நீங்கள் வந்து ஒரு பில்டப் பண்ணக்கூடாது ஒரு நடிகரை, அது தப்பு. சினிமாவில் நடித்தவரை உடனே அவர் வந்தாருன்னா பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுவார். இங்கே பாருங்கள், அதாவது உண்மையிலே பார்த்தோம்னா எம்ஜி ராமச்சந்திரன் அடுத்தபடியாக திரைப்படத்தில் இருந்து வந்து வெற்றி பெற்ற ஒரு ஆளை சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு ஆளை சொல்லுங்களேன், நான் வந்து ஏற்றுக்கொள்வேன். பாரு, இங்கேருந்து கீழே இருந்தே போங்க. விஷால் வர்றோம்னாரு, வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், நான் மாத்திருவேன்டா, நான் யாரான்னு சொன்னார். திடீர்னு பார்த்தா எனக்கு கொரோனா வரப்போகுது, அது வரப்போகுது, உடல் வரப்போகுது, கிட்னி சரியில்லைன்னு அவர் வரல. அதுக்கு முன்னாடி அப்படியே பாருங்க, டி ராஜேந்திர விட பேசுறதுக்கு ஆள் இருக்காருங்க, அடுக்கு முள்ள பேசுவாருங்க. அதுக்கு முன்னாடி அண்ணன் பாலச்சந்தர், பாக்கியராஜ்.
ஏன் உதயநிதி இருக்காரே, உதயநிதி இருக்காரே.
நீ உதயநிதி வந்து எப்படின்னா, நீங்கள் சினிமாக்காரரை பார்க்கவே முடியாது. அவருக்கு வந்து ஒரு கட்சியுடைய ஒரு பின்புலம் இருக்குங்க. அந்த கட்சியுடைய பின்புலத்துல தான் வர்றாரு. அவர் ஒன்றும் பெரிய சிறந்த நடிகர்லாம் இல்லை. நம்ம தான் ஒரு படங்களை பார்க்குறோம்ல.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, மாமன்னன் எல்லாம் சும்மையா நடிச்சிருக்காருன்றாங்க.
அது மாமன்னன் வந்து மாரி செல்வராஜுடைய படம், அது உதயநிதியுடைய படங்கள், அது அவருக்கே தெரியுங்க. அதனால் அதுக்கு என் பேரை முன்னாடி போட வேணாம், என் பேரை கடைசியாக போடுன்னு சொல்கிறாருல, அது தன்னுடைய உயரம் அவருக்கு தெரியும். ஆனால் அரசியலில் அவர் தந்தையாரிடமும் அவர் தாத்தாவிடமும் கற்றுக்கொண்ட அந்த பாடங்கள், இன்னைக்கு இருக்கிற கட்டமைப்புகள், ஒரு ஆர்கனைசேஷன் தானே முக்கியம், அமைப்பு தானே முக்கியம். அந்த அமைப்பு வந்து அவரை பாதுகாக்குது. ஆனால் நீங்கள் அவரை வந்து நீங்கள் கொண்டு வராதீங்க. நான் விட்ட இடத்துல திருப்பி தொடர்றேன். பாக்கியராஜ் என்னாச்சு? பாக்கியராஜ் அடுத்த முதல்வர்னு அறிவிச்சார், கதை முடிஞ்சு போச்சு. சரத்குமார் என்ன சொன்னார்? நான் தான் அடுத்துனாரு. இப்போ நைட்டோ நைட்டாக போய் அவர் பிஜேபியில் சேரலையா? அப்படியே நீங்கள் போயிட்டே இருங்களே, உங்கள் இதுக்கே நான் விட்டுரு. அது மாதிரி வந்து திரைப்படத்தில் இருக்கின்ற அந்த எதை வச்சு அந்த பேரும் புகழை வைத்து அரசியல் வெற்றி பெறுவது அவ்வளவு எளிமையானதல்ல. அதுவும் குறிப்பாக இந்த சோசியல் மீடியா காலத்தில், யூடியூப் இருக்கிற காலத்தில், வாட்ஸ்அப் இருக்கிற காலத்தில் உண்மையிலேயே வந்து விஜய் வந்து ஒரிஜினல் முடியல, அது டோப்பா முடியுதேன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
என்னங்க நீ எப்படி நீ இல்லை இல்லை, நான் ஐயோ நான் அப்படி சொல்லுங்க, நான் தவற சொல்லுங்க.
உருவக்கேலி பண்ற மாதிரி இருக்கு சார்.
இது எல்லாமே தெரிந்துதான் அவருடைய ரசிகராக இருக்கிறார்கள். ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு முடியல வர்றாருன்னா அது எல்லாம் தெரியும் அவங்களுக்கு, யாருக்கும் தெரியாமலாம் இல்லை. டோப்பான்றது எல்லாருக்கும் தான் பொருந்தும். அதுக்காக நீங்கள் தப்பாக எடுக்காதீங்க. நான் யாரை சொல்கிறேன் என்பது மக்களுக்கும் புரியும். அதுக்கு நான் போல அவளை நான் அசிங்கப்படுத்தலை. இப்போ அண்ணன் சத்யராஜ் இருக்கிறாரு, அவர் ஒரிஜினல் முடியா டோப்பா முடியும்னு தெரியாது. ஆனால் எல்லாருக்கும் தெரியும்ல அவருக்கு வந்து முடியலன்னு. ஏன் நம்ம தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு அது வந்து ஒரிஜினல் முடி இல்லைன்றது தெரியும். ஆனாலும் மக்கள் அதை உணர்ந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். இது எதுவுமே தெரியாமல் ஒரு கூட்டம் இருந்துச்சு. இன்னமும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறார சாகடா அப்படின்னு சொல்லிக்கின்ற ஒரு கூட்டம் ஒரு காலத்தில் இருந்துச்சுல. அந்த காலகட்டத்தில் சினிமாவின் புகழை மட்டுமே மையமாக வைத்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். இந்த நிகழ்காலத்தில் நான் சொல்லுவது 100க்கு 100 உண்மை. ஒரு கட்சியோட இளைஞரணி செயலர் என்ற முறையில் மட்டுமல்ல, இளைஞர்களுடைய மனநிலை, அவங்களுடைய மோப் சைக்காலஜி எப்படி இருக்குன்னு உணர்ந்ததின் மூலமாக சொல்லுகிறேன். வெறும் சினிமா புகழை வைத்து நீங்கள் யார் என்று காட்டலாம். ஆனால் உங்களுடைய கொள்கை, உங்கள் கோட்பாடு, நீங்கள் மக்களுக்காக எவ்வளவு பாடுபடுகிறீர்கள், அதை வைத்துத்தான் நீங்கள் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்.
ஆனா இயல்பாகவே விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர் கூட்டம் அப்படிங்கிறது வாக்கா கன்வெர்ட் ஆயிடுமோ அப்படின்ற ஒரு அச்சம் இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு இருக்கா?
எங்களுக்கு இல்லை, மற்றவங்களை பற்றி இருக்கா இல்லையா நான் எப்படின்னு சொல்ல முடியும்? எங்களுக்கு வந்து அன்பு தம்பி தான் அவர், நல்லா வரட்டும், நல்லா அங்கே இதில் டான்ஸ் ஆடின மாதிரி அரசியலும் ஆடட்டும். இங்கே வந்து குதிக்கிறது, அரசியலை குதிக்கிற என்னமே சொல்லுவாங்க, ஏய் ஃபுல்லாக குதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கேனில் குதிக்கிற மாதிரி கிணற்றுல குதிக்கணும், நல்லா அரசியலை குதிச்சு நீச்சல் அடித்து வெற்றி பெறட்டுமே. எங்களுக்கு அதெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் என்ன சொல்ல வர்றோம்னா, வெறும் நடிப்பை மட்டுமே மையமாக வைக்க வேண்டாம். அதே நம்ம சொல்லக்கூடிய கருத்து. நிச்சயமாக அவர் வந்து உணர்ந்து செயல்படுவார் என்று நான் நம்புகிறேன்.
ஏன் இவ்வளோ சர்ச்சைகள் நினைக்கிறீங்க விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுல இருந்து? கொடியிலேயே இவ்வளோ சர்ச்சை இருக்குன்றாங்க. யானை சின்னம் எங்களுடையது அப்படின்ட்டு பிஎஸ்பி சொல்றாங்க. தமிழிசை அது வாகை மலரா தூங்கு மூஞ்சி மலரா தெரியல அப்படின்றாங்க. வெள்ளாளர் கட்சி கொடி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கொடியினுடைய நிறம் பார்த்து, வடிவமைப்பு பார்த்து ஏன் இவ்வளோ சர்ச்சைகள்?
இப்போ இது எல்லாமே உண்மைதானே? இப்போ இந்த வந்த சர்ச்சையில் இதான் பொய் இருக்கா? நான் நேரம் சொல்கிறேன். பிஎஸ்பியுடைய கொடி யானை, அவங்க கிளைம் பண்ணுறாங்க. அது மீது வந்து துங்கா மூஞ்சி மரமா மலரா இல்லை வந்து வாகை மலரா அந்த பெண்மகள் கேட்கிறாங்க. கரெக்டு தானே? கொடி வந்து உண்மையிலே வெள்ளாளருடைய கொடி நம்ம பார்த்துருக்குறோம். அந்த கொடி இந்த கொடியும் ஒரே கொடி தான், அது உண்மைதானே? அப்போ இந்த விமர்சனங்கள்லாம் மக்கள்கிட்ட இருந்து வரும். நீங்கள் சினிமாவாக நடிக்கும் பொழுது வருகின்ற விமர்சனம் வேற, இது மக்களுக்காக நீங்கள் வர்றீங்க. அப்போ விமர்சனங்கள், விமர்சனம் மட்டுமல்ல அவதூறுகளை கூட வரும். அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது. இது பழமொழி. அல்லாமல் குறையும், கில்லாமலே வலிக்கும். இது அரசியல்.
புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? இப்போ அதெல்லாம் அவர் உணர்ந்து செயல்படணும். அநியாயத்துக்கு பேசுவான் நீ.
உங்க தலைக்கு பின்னாடியே ஒரு யானை இருக்கு.
ஓ, இந்த யானையா?
இப்பதான் பார்த்தேன்.
இது புத்தனுடைய யானை, இது புத்தருடைய யானை. ஒருவேளை அது கூட உண்மையாக பொய்யான்னு தெரியல, அதே உள்வாங்கி போட்டாங்களான்னு தெரியல, அவ்வளோ விவரமான ஆளாக இருக்கான்னு தெரியல. புத்தர் பிறப்பதற்கு முன்னால் அவங்க அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, மகா, அந்த அம்மா வந்து கனவுல வந்து வெள்ளை யானை தான் வருது. அந்த வெள்ளை யானை வந்து அவங்க வயிற்றுக்குள்ளே வர்ற மாதிரி இருந்துட்டு, அதான் அதுதான் ஆமாம் அதாங்க சொல்கிறேன்.
அந்த பாடல்ல வெள்ளை யானை காட்டுறாங்க, ஒரு மாதிரி சாம்பல் நிற யானை.
அப்போ அந்த வெள்ளை யானை காட்டின பிறகு அப்புறம் தான் புத்தனே பிறக்கிறாப்புல. இது வரலாறு. நீங்கள் எந்த புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா புத்தன் எப்படி பிறந்தேன் அப்படின்றதுக்கு வரலாறு சொல்லுவாங்க. அப்போ அந்த வெள்ளை யானையா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம் எல்லாம் அவர் வந்து 22 23 என்னமோ வருதுன்னு சொன்னீங்களே.
அப்படி பார்த்தா கொள்கை ரீதியா இணக்கமா வர மாதிரி இருக்கே.
இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க. நம்ம இங்கே பாருங்க, நல்ல ஒரு விஷயங்கள் ஒரு மனிதன் செய்கிறான் என்றால் அது யாராக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ நமக்கும் அண்ணாமலைக்கும் நமக்கும் modi க்கும் எதுவும் பிரச்சனையா? ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ அவங்களே வந்து நாங்கள் சனாதானத்தில் செய்ய மாட்டோம், சாதி மதம்ன்ற பேரை நாங்கள் சொல்ல மாட்டோம், நாங்கள் நேர்மையாக வர்றோம் அப்படின்னா நாங்களே பாராட்டிடுவோம்ல. அதான மனித இயல்பு. அப்போ அந்த வகையில் இவர் இருந்தார் என்றால் நாங்கள் பாராட்டுவோம். ஏன்னா எங்களோட கொள்கை என்னன்னா எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்த வேண்டும். உலகத்தில் யாருமே சொல்லியிருக்க மாட்டேன், புத்தனுக்கு அடுத்து நாங்கள் தான் சொல்லியிருக்கோம், எங்கள் தலைவர் சொல்லி. புத்தர் என்ன சொல்லியிருக்காரு, தோற்றவனுக்கு தோல் விடுனாரு. ஒருத்தன் அதாவது வெற்றி பெற்ற மா மன்னனுடைய முதல் செயல்பாடு என்னன்னா, தோத்து போயிருப்பான்ல, அவனுக்கு பாதுகாத்து அவனுக்கான செயல்பாடுகளை செஞ்சு கொடு, அவனை போய் நீ கொலை பண்ணாத, அவங்க சூறையாடாத, அந்த பெண்களை வந்து இழிவுபடுத்தாத அப்படின்னு புத்தர் அந்த காலத்தை சொன்னார். அதே கருத்தை எங்கள் தலைவர் என்ன சொல்றாருன்னா, வீட்டை தீயை எரிச்சிருப்பேன், சாதி வெறி கொண்டு நம்மளை வந்து அடிச்சிருப்பேன், கொலை பண்ணியிருப்பேன், ஏன் செய்கிறேன்? அறிவு இல்லாதனாலும் செய்கிறேன். அவனை அரசியல் படுத்து, எதிரிகளை வந்து நீ புத்திமதி கூறு, அதான் உண்மையான அரசியல்னு சொல்றாரு எங்களுக்கு. அந்த வேளை இவர் அன்பு தம்பி தானே, அப்ப தம்பிக்கு நம்ம விளக்கத்தை கொடுக்குறோம்.